சந்திர பகவானால் ஆளப்படக்கூடிய கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ராசி மண்டலத்தில் நான்காவதாக இருக்கக்கூடியவங்க. உங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாமே நவம்பர் மாதத்தில் வந்து கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லணும். ஏன்னா இவ்வளவு காலங்களாக நீங்கள் அஷ்டம சனியினுடைய ஆதிக்கத்தில் நிறைய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் வந்து பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ இனி உங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது. ஏன்னா கடகராசியில தான் குரு பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. ஸோ குருவினுடைய இந்த அதிசார உச்சம் பெற்ற அமைப்பானது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை வந்து கொடுக்க போகுதுங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றது கண்டிப்பாக யாருக்குமே வந்து தெரியாதுங்க. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை முறையை பார்த்தீங்கன்னா ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கை தான். இந்த நிச்சயமற்ற வாழ்க்கையில் அடுத்தடுத்து நிகழக்கூடிய விஷயங்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக ஜோதிடத்தினுடைய உதவியால் தெரிஞ்சுக்க முடியும். அந்த வகையில் ஜோதிடம் ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக வந்து செயல்பட்டுட்டு இருக்குங்க. இந்த ஜோதிடத்தினுடைய மிக முக்கியமான அம்சமே கிரகநிலைகள் தான். இந்த கிரகநிலைகளை வைத்து தான் நம்மளால் நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றதே வந்து தெரிஞ்சுக்கிறோம். அந்த வரிசையில் நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி என்னெல்லாம் வந்து செய்ய போகுது அப்படின்றத பற்றியும் கடகராசி நேயர்களுடைய அதிர்ஷ்டகரமான விஷயங்களை பற்றியும் இந்த டைமில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அங்கே அதனால் எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுமையாக பாருங்கள். ஏன்னா இந்த ப பதிவில் உங்களுக்கான அதிர்ஷ்டகரமான விஷயங்களை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதெல்லாம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய சக்ஸஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி தெரிஞ்சிக்காதவங்கெல்லாம் இந்த பதிவை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய பதினோராவது மாதமான நவம்பர் மாதத்தில் நம்ம அடியெடுத்து வச்சுருக்கோம். இந்த நவம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் முதல்ல எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தில் வந்து இருக்கிறாருங்க. அவர் நவம்பர் பதினொன்றாம் தேதி வக்ரகதியை வந்து அடைய போகிறாரு. பொதுவாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உச்சம் அடைந்தாலே நல்ல பலன்களை வந்து கொடுப்பாரு. அதுலேயும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் உச்சத்தில் இருந்து வக்ரமாகும் பொழுது நல்ல பலன்கள் வந்து கொடுப்பாரு. ஸோ எல்லா ராசிக்காரர்களுக்குமே எல்லா ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் கிடைக்கும். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சனி பகவான் வேற வக்ர நிவர்த்தியை வந்து எடுக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறமா நிறைய மாற்றங்கள் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். நவம்பர் மாத பலன்கள் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த டைம்ல இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பரில் சூரியனும் சுக்கிரனும் இணைந்து மூல திரிகோண வீட்டில் வந்து இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் சூரியன் நீச்சம் அடைந்திருக்காரு. சூரியன் நீச்சம் அடைந்தாலுமே கூட இப்போ வந்து ஒன்றும் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா நீச்சபங்க ராஜயோகம் வந்து கிடைக்க போகுது.
அடுத்து சுக்கிரனும் புதனும் பார்த்தீங்கன்னா இணைந்து இருக்கிறாங்க. ஸோ லக்ஷ்மி நாராயண யோகமும் வந்து கிடைக்க போகுது. சூரிய பகவான் பதினாறாம் தேதிக்கு பிறகு தான் செவ்வாயினுடைய வீடான விருச்சகத்துக்கு வந்து போக போகிறாரு. அதே வீட்டில் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனும் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. ஸோ ஏற்கனவே அங்கே செவ்வாய் ஆட்சி பலத்தோடு இருக்கிறாரு. அது தவிர குருவுடைய பார்வையும் வந்து கிடைக்குது. ஸோ இது மாதிரி எக்கச்சக்கமான கிரக நிலைகளுடைய மாற்றங்களானது நிகழ இருக்கு. இந்த நிலையில மிகப்பெரிய ஏற்றம் வந்து ஒரு சில ராசிக்காரர்களுக்கு வந்து இருக்குது. அதில் கடகராசிக்காரங்களே நீங்களும் ஒருத்தங்க தான். கடக ராசி இல்லைன்னா கடக ரா லக்கணத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உங்களோட ராசிக்குள்ளேயே இப்போ வந்து குரு பகவான் வந்து இருக்கிறாருங்க. அது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு யோகம், எல்லாருக்கும் தெரியும். சாட்சாத் அந்த கடவுளே உங்களுக்கு வந்து துணையாக இருந்து வழிநடத்த போகிறாரு. இதெல்லாம் செய்யுங்க, இப்படிலாம் செய்யுங்க, இதெல்லாம் செய்யாத அப்படின்னு உங்களை கைட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல கைடராக வந்து அவர் வந்து வரப்போகிறாரு. நல்லபடியாக உங்களை வந்து வழிநடத்தி உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றத்தை வந்து கொடுக்க போகிறாரு. இதுக்கு முதல்ல உங்களுக்கு என்னத்தை ஃபஸ்ட்டு கொடுக்குறாரு அப்படின்னா தெளிவை தான் கொடுக்குறாரு. ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு என்னதான் சந்திர பகவான் வந்து ராசி அதிபதியாக இருந்தாலுமே கூட இப்போ இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் அந்த சூழ்நிலைகளில் உங்களுடைய மனசில் தெளிவு அப்படின்றது இல்லாமலே தான் இருந்துச்சு. அதனால் முதல்ல வரக்கூடிய அந்த கிரகம் உங்களுக்கு தெளிவை தான் கொடுக்குறாரு. நீங்கள் இறங்கி எல்லா காரியங்களிலும் வந்து வெற்றிகளை வந்து கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்ய போகிறாரு. தானங்கள், சேவைகள் அதிக அளவில் வந்து செய்வீங்க. ஸோ ஒரு சில கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தானத்தை செய்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். அது இப்போ வந்து நீங்கள் சேவையோட சேர்த்து செய்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் எல்லாமே மொத்தமாக வந்து விலக போகுது. ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அதாவது நீங்கள் திட்டமிட்டபடி உயர்கல்வியில் சேர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் வந்து கிடைக்க போகுது. ஒருவேளை உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாம் கூட இவ்வளோ காலமாக நிறைய பிரச்சனைகளை வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய இழப்புகளை கூட சந்தித்திருப்பீங்க. ஆனால் இனி அப்படிலாம் இருக்காது. உத்தியோகத்திலிருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் சரியாக போகும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு இது போன்ற வேலைகளுக்காக நீங்கள் முயற்சிகள் வந்து செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கும் உங்களுக்கு வெற்றி இருக்குது. பொருளாதாரத்தில் இருந்து வந்த எல்லா சிக்கல்களும் வந்து விலக ஆரம்பிச்சிடும். பண வரவுக்கு எந்த ஒரு குறைவுமே இருக்காது. நீங்கள் பண பிரச்சனை பற்றிலாம் வந்து கவலைப்படாதீங்க. ஒருவேளை இவ்வளவு காலமாக நீங்கள் பணத்துக்கு பிரச்சனைகளை வந்து மாட்டியிருக்கீங்க, பணம் வந்து கையில் எதுவுமே இல்லை அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இப்போ பார்த்தீங்கன்னா பணம் வந்து கிடைக்கும். கையிருப்பு கண்டிப்பாக உங்களுக்கு அதிகரிக்கும். ஏன்னா நீச்சபங்க ராஜ யோகம் வந்து ஏற்படுது இல்லையா? அந்த நீச்சபங்க ராஜ யோகத்தால் உங்களுடைய பெயர், புகழ் எல்லாமே வந்து அதிகரிக்கும். ஸோ நீங்கள் நாலு பேர் மத்தியில் பிரபலம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சொல்லப்போனால் இந்த டைமில் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணுங்க. ஏன்னா ஒருவருடைய பேச்சுக்கு மரியாதை அப்படின்றது எந்த இடத்துலையுமே வந்து கிடைக்கிறது கிடையாது. இப்போ உங்கள் பேச்சுக்கு தனி மரியாதை இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுடைய கல்வி, வேலைவாய்ப்பு அது தொடர்பான விஷயங்கள்லையும் நீங்கள் நல்ல பலன்களை வந்து பார்க்க போகிறீங்க.
குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய கடகராசி நேயர்கள் எல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த நவம்பர் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நவம்பர் மாதத்தில் அதற்கான அமைப்புகள் இருக்குது. தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருங்க. சரியான மருத்துவ முறைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டு இருக்கிறதோ அல்லது அதற்குரிய வழிகளில் நீங்கள் இருக்கும் பொழுதும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். இந்த டைமில் உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்குங்க. ஸோ எந்த ஒரு தெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை, ஆனால் குலதெய்வத்தினுடைய அருள் மட்டும் கிடைக்காம இருக்கக்கூடாது. ஏன்னா குலதெய்வத்தினுடைய அருள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நிகழ்ந்துகிட்டே தான் இருக்கும். அது ஒரு முடிவுக்கே வராது. அதனால் எல்லாருமே உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. மாதம் மாதம் வழிபாடு செய்ய முடியலன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட்டு வருஷத்துக்கு ஒரு முறையாவது குலதெய்வத்துக்கு போய் நீங்கள் சிறப்பு பூஜைகள்லாம் சேர்த்துட்டு வழிபாடு செய்துட்டு வர்றது உங்களுடைய குடும்பத்துக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் கடகராசிக்காரங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்க போகுது அப்படின்றதுனால அதன் மூலமாக நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். ஸோ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த வீடானது கனவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆபரணம் அப்படின்னு நிறைய சொத்துக்கள் வந்து வாங்கலாம். அது மட்டும் இல்லாமல் அசையும் அசையா சொத்துக்களுடைய சேர்க்கையும் வந்து இருக்குது. நல்ல கிரக சூழ்நிலைகள் இருக்கிறதுனால திருமண தடை இருக்கக்கூடியவங்க, குழந்தை பாக்கிய தடை இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லா தடைகளும் வந்து நிவர்த்தியாகும். ஸோ இனி எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லபடியாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் விலகி நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நடக்க போகுது. ஒரு சில நேரங்களில் வாழ்க்கை துணையோட அந்யோன்யம் அப்படின்றதும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். புரிதல் அப்படின்றது அதிகரிக்கும். இந்த புரிதல் எப்போல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி அப்படின்றதும் அதிகமாகவே இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசி நேயர்களுக்கு இது வரைக்கும் தொழில் கூட்டாளிகளோட நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், மன வருத்தங்கள் இருந்திருக்கலாம். ஸோ அது எல்லாமே இப்போ வந்து விலகி உங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தனித்தும் செயல்படலாம், கூட்டாளிகளோட சேர்ந்தும் வந்து தொழில் செய்யலாம், பிரச்சனை கிடையாது. இது மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகளை வந்து கடகராசி நேயர்கள் வந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனைகளும் இப்போ ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஸோ ஆரோக்கிய ரீதியாக நிறைய பாதிப்புகளை பார்த்து நீங்கள் இப்போ நல்ல ஒரு நிலைக்கு வந்துட்டீங்க. முக்கியமாக முடிவுகள் மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை மட்டும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. ஏன்னா அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் நீங்கள் எடுக்க வேணாம். அது மட்டும் இல்லாமல் முன்னாடி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்கிறதா இருந்தாலுமே அவசரப்பட்டு செய்ததுனால தான் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போது நிறைய ஆலோசனைகளை நடத்துங்க, பொறுமையாக இருங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்களோட கலந்து ஆலோசனை எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு அருகில் சிவன் கோவில் இருக்குது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் போய் வழிபாடு செய்துட்டு வாங்க. நவம்பர் மாதத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு சிவன் வழிபாடுகள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். அதாவது கடந்த ஒரு சில ஆண்டுகளாக நீங்கள் பட்ட எல்லா கஷ்டங்களுக்கும் இப்போ ஒரு தீர்வானது கிடைக்க போகுது. இதை தாண்டி கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நிறைய இருக்குது. அதெல்லாம் என்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த அதிர்ஷ்டகரமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ரெகுலரான ஆக்டிவிட்டீஸில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் நிறைய வெற்றிகள் இருக்கும். அதில் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டகரமான எண்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு, நாலு மற்றும் ஏழு. பெரும்பாலும் இந்த எண்களை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் சந்திரன் அப்படின்றதுனால உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமான நிறமும் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறமும் நீல நிறமும் தான். ஸோ மனசுக்கு நல்ல தெளிவை கொடுக்கக்கூடிய சந்திர பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய நீங்கள் எப்போதுமே அதே போல் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய முத்துக்களை வந்து நீங்கள் உங்களுடைய அணிகலன்களை நீங்கள் வச்சிருக்கும் பொழுதும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பாசிட்டிவாக நடக்கும். ஒரு சிலர் அவங்களுடைய ராசிக்கு ஏற்ற விஷயங்களை செய்யாமல் இருக்கும் பொழுது நிறைய பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் அதெல்லாம் வந்து பார்த்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களோட ராசிக்கு என்ன விஷயங்கள் செய்தால் நமக்கு நல்லதாக நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்துக்கோங்க. உங்களுடைய வேலை பார்த்தீங்கன்னா உணவு, நகை அடகு கடை வைக்கிறது, இல்லைன்னா செவிலியர்கள், கல்வித்துறை இது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் வேலை செய்யும் பொழுது உங்களுக்கு வேலையும் வந்து நல்லபடியாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய கடகராசி நேர்களும் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் வேலைகளை வந்து தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள் மற்றும் வியாழன். ஸோ முக்கியமான விஷயங்கள் எதுவும் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு நாட்களை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுக்கு நிச்சயம் வெற்றியை வந்து கொடுக்கும். இந்த பதிவில் கடகராசி அன்பர்களாகிய நீங்கள் அடுத்தடுத்து நிகழக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பற்றியும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பல விஷயங்களை பற்றியும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ தான் முதன்முறையாக உங்களுடைய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, தெரிஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவில் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். ஜோதிடத்தினுடைய நல்ல வழிகாட்டுதலின்படி நீங்கள் நடக்கும் பொழுது கண்டிப்பாக எந்த பிரச்சனைகளும் உங்களை வந்து நெருங்காது. அதனால் உறுதியாக வந்து நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க. இந்த பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை போல இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.